அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கருக்குருதி ஸ்ரீ Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வள்ளலார் இறைவன் நம்ம உடம்புல இருக்காரு, நம்ம உடம்புல தான் இருக்காரு, இறைவன் வெளியே இல்லை, நம்ம உடம்புல இருக்காரு, ஆதியில் தான் இருக்காருன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியே அப்படிங்கிறார் பாட்டு. என் ஆவியிலேயே அமர்ந்த தயாநிதியே, என் உயிர், அதை விளக்குன தெரியுங்களா? என் உயிரில் இறைவா நீ கலந்துள்ளாய், உனது ஆத்மாவில் நான் கலந்துள்ளேங்கிறாரு. அப்போ ஆத்மா உயிரோட டெபாசிட் எங்கே இருக்குன்னா ஆதியில். இறைவன் இருக்கும் இடம் பூர்வ மத்தியத்தில் இல்லைங்க, ஆதியில் ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறார். அங்கே தான் மூச்சோட டெபாசிட் அங்கே தான் இருக்குது. இதை கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வித்தையில் இந்த நிலை கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.